Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்று நாள் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை செல்வம் கொட்டக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை. என்ன வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய வெள்ளிக்கிழமை 50 ஆண்டுகளுக்கு பிறகு சஷ்டியும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வந்திருக்கு. அதுவும் அதே நட்சத்திரத்தில் பங்குனி மாதத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. அதனால இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வம் கொட்டுவதற்கு பணம் வருவதற்கு சஷ்டி பரிகாரமானது இன்றைய நாள் செய்யணும். எப்படி சஷ்டி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைய நாள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே நாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தான் நினைப்போம். ஸோ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நிறைய தடைகளை நாம் தாண்ட வேண்டியதாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் ஈஸியாக எளிமையாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா காம்படிஷன் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ கோடீஸ்வரர் யோகம் பெற சஷ்டியான இன்றைய நாள் இந்த மாதிரி விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்து பரிகாரம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். முருகா என்று அழைத்த உடனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரிபவர் இந்து கடவுளான முருகன். அப்படியான இவரை இவருக்குரிய நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அப்படியான இவரை இன்றைய சஷ்டி விரத காலத்தில் நம்பிக்கையோடு வழிபட்டால் நம்ம வாழ்வில் உள்ள அனைத்து துன்பங்கள் நீங்கி நம்மை ஒரு ராஜ வாழ்க்கை வாழ வைப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ விரதங்கள்லேயே மிகவும் கடுமையான விரதம் என்பது தான் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம். இந்த 6 நாட்களுமே உண்ணாம விரதம் இருந்து சூரசம்காரம் முடிந்து முருகனை திருக்கல்யாண வைபவத்தை பார்த்த பின்பு விரதத்தை முடிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. மேலும் இந்த விரதத்தை ஏற்று கந்தனை வழிபடுபவர்கள் எல்லாம் என்ன கேட்டாலும் கந்தன் நிச்சயம் அருள்வார் என்பது முன்னோருடைய வாக்கு. அப்படி விரதம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு செயலால் நம்மளுடைய வாழ்வில் பெரிய மாற்றத்தை பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பரிகார முறையை விரதம் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் ஆண் பெண் என அனைவருமே செய்யலாம். அத்தகைய அற்புதமான யோகத்தை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, எங்கு செய்வது என்பதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஆலயத்தில் சென்று தான் செய்ய வேண்டும். அந்த ஆலயமானது நீங்கள் படியேறி சென்று வணங்கும்படி இருக்க வேண்டும். அதாவது ஆலயம் குன்றின் மேல் இருக்க வேண்டும். அப்படி குன்றின் மேல் இல்லைனாலும் படிகள் ஏறி முருகனை தரிசிப்பது போல் அமைந்த ஆலயமாக இருக்க வேண்டும். இது மட்டும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்க. இந்த நாள் பரிகாரத்துக்கு இது ரொம்ப முக்கியம்.
அந்த ஆலயத்திற்கு நீங்கள் போகும்போது மலர் மாலையும் தேனும் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். அப்படி வாங்கக்கூடிய மலர்களில், அதாவது வாங்கி செல்லக்கூடிய மலர்களில் கதம்ப மலர், காந்தாள் மலர், முல்லை மலர், சாமந்தி, ரோஜா, இந்த 5 மலர்களில் உங்களுக்கு எந்த மலர்கள் உங்களோட வீட்டு சைடு கிடைக்கிறதோ அதை வாங்கி கோவிலுக்கு உங்கள் கைகளால் எடுத்துகிட்டு போகணும். உங்கள் கைகளால் அந்த மாலையை நீங்கள் தொடுத்தாலும் சரி, உங்கள் கைகளால் அந்த மாலையை வாங்கி முருகப்பெருமானுக்கு நாளை நாள் கோவிலில் கொடுத்தாலும் சரி, ஸோ அந்த மாலையை முருகப்பெருமானுக்கு சாத்தி நாளை நாள் கோவிலில் வணங்க வேண்டும். அப்படி வணங்கக்கூடிய வேளையில் கோவிலுக்கு அரை லிட்டர் தேன் நான் கொண்டல அந்த தேனை வாங்கி கொடுக்க வேண்டும். இந்த தேனால் நாளை நாள் முருகனுக்கு அபிஷேகம் செய்த பிறகு நீங்கள் கொடுத்த அந்த மாலையை அவருக்கு சாற்றி வழிபாடு செய்த பிறகு முருகனுடைய ஆலயத்தை ஒரே ஒரு முறை மட்டும் நாளை நாள் வலம் வர வேண்டும். அதன் பிறகு ஆலயத்தில் வலம் வந்ததுக்கு பின்னாடி சிறிது நேரம் அமர்ந்து அங்கேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தியானம் போல் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 57 4 முறை ஜெபிக்க வேண்டும். 54 முறை ஜெபித்ததுக்கு பின்னாடி உங்களுக்கான குறைகளை முருகனிடம் மனதார சொல்லி வேண்டிக் கொள்ளணும். இந்த வழிபாட்டை இன்றைய நாள் செய்த சில தினங்களுக்கு பின்னாடியே நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள், பணம் பல வழியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக வரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பரிகார முறையில் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இன்றைய நாள் நம்பிக்கையோடு செய்யலாம். கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய நாள் 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்திருக்கக்கூடிய சஷ்டி. அதனால் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கு இன்றைய சஷ்டி விரதத்தில் இந்த மாதிரி பரிகாரங்கள் வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் இன்றைய நாள் இந்த பரிகாரம் செய்யறதுக்கும் உங்களுக்கு இதாக இருந்ததுன்னா இன்னொரு பரிகாரம் கூட முருகனை நினைத்து செய்யலாம். அது ஏன் செய்யணும்னா இன்றைய நாள் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் கார்த்திகை விரதம் இருக்கிறதுனால இன்றைய நாள் இந்த பரிகாரமும் வந்து செய்யலாம். இன்றைய நாள் எதை செய்தாலும் முருகனுடைய அருளை வந்து பெற முடியும். ஸோ முருகனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் வந்து எளிமையாக நாம் இந்த விளக்குகள் வந்து மாலை வேளையில் ஏற்றணுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படுது. ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் பண்ணும்போது இது எளிமையான முறையில் தான் இருக்கும். இன்றைய கார்த்திகை விரத நாளில் ஒரே ஒரு நாள் மட்டும் இப்படி நீங்கள் இருந்தாலே போதும். கண்டிப்பாக இந்த ஒரு நாள் நீங்கள் இருக்கிறது பல நாளில் இருந்ததற்கான பலனை வந்து பெற்றுத்தரும். இன்று நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளித்து முடித்த பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருக படத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபத்தை முருகனுடைய மன குளிர்வதற்கு ஏற்றுங்க. மன குளிர்வதற்கு முருகப்பெருமானை நினைத்து அந்த தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. இந்த தீபம் ஏற்றும் போது அந்த தீபம் கிழக்கு முகமாக எரிய வேண்டும். அதை ஞாபகம் வைத்துக்குங்க.
நீங்கள் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அதையும் ஞாபகம் வைத்து கொள்ளுங்க. இன்றைய நாள் இந்த ஒரு தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தில் நெய் தவிர வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. திரி வந்து பஞ்சு திரி மட்டும்தான் பயன்படுத்தணும். தண்டு திரி, சிகப்பு திரி, இந்த மாதிரி நிறைய வகைகள் திரி இருக்குல்ல, அதெல்லாம் எதையும் பயன்படுத்தக்கூடாது. நார்மல் பஞ்சு திரி மட்டும் பயன்படுத்தணும். அந்த ஏற்றின விளக்கை வந்து கரெக்டாக பூஜரையில் கிழக்கு பார்த்து எரியிற மாதிரி தான் ஏற்ற வேண்டும். முருகன் படம் முன்னாடி இருந்து ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் வடக்கு திசையை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். வடக்கு திசைங்கிறது உங்கள் பூஜரையில் நின்றுக்கிட்டோ இல்லை உக்காந்துக்கிட்டோ உங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்கோ அந்த திசையை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் கந்தசஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். இதை படிக்க முடியாதவங்க ஒளிபரப்பு செய்து கூட கேட்கலாம். ஸோ மாலை இதை வந்து ஒரு முறை நீங்கள் இந்த தீப ஏற்றி கந்தசஷ்டி கவசத்தை படித்தாலே இன்றைய நாளுக்கு போதும். விரதம் எதுவும் இல்லாமல் அசைவத்தை மட்டும் தவிர்த்து விட்டு நாள் முழுவதும் முருகப்பெருமானை நினைத்து மாலையில் இதை செய்தாவே போதும். அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த ஒரு தீப ஏற்றி இன்றைய கந்தசஷ்டி கவசத்தை சொல்லி வழிபட்டாலே போதும். முருகனுடைய அருளை பரிபூரணமாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பெற முடியும். அதே போல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில டவுட் இருக்கும். ஸோ வாழ்க்கையில் நாம் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து தோற்றுக்கிட்டே இருக்கேன்ட்டு. அதற்கு காரணம் முன்னோர்களுடைய சாபு, அப்படி இல்லைன்னா வந்து பெரியவங்க செய்த சாபம். இந்த மாதிரி சாபங்கள் எல்லாமே வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழ் கடவுள் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது முருகனுடைய அருளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட கஷ்டங்கள்லேருந்து நாம் விடுபட முடியும். அதனால தான் ஆதி காலத்தில் முருகனுடைய வேல் இருந்தாவே வினத்தீரும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. இன்றைய நாள் வந்து 50 ஆண்டுக்கு பிறகு இந்த சஷ்டியும் கார்த்திகை விரதமும் வந்திருக்கிறதுனால ரெண்டு வித பரிகாரங்கள் வந்து இருக்குது. அந்த ரெண்டு வித பரிகாரங்களில் எந்த பரிகாரம் நமக்கு செய்ய முடியுமோ அதை செய்து முருகனுடைய அருளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி செய்ய வேண்டிய பரிகார தாள்களை ஷேர் பண்ணேன். இந்த பரிகார தாள்களை தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சும் போது கண்டிப்பாக இன்றைய நாளை மிஸ் பண்ண மாட்டீங்க நான் நம்புகிறேன். அதே போல் இன்றைய நாள் இன்னொரு ஒரு சிறப்பு மிக்கக்கூடிய ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். என்ன சிறப்புமிக்க நாள் என்று கேட்குறீங்களா? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் அன்னைக்கு நாம் அன்னதானம் வந்து செய்யறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். ஸோ அன்னதானங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதுலே சிறந்த ஒரு தானமாக கருதப்படுது. இந்த அன்னதானத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அவங்க செய்த கர்ம பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு தெரிந்த தெரியாதவங்க யாராவது ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஃபேமிலிக்கு ஏதாவது ஒருவேளை உணவு கொடுத்தா கூட அது அவங்க மனசை குளிர செய்யும். அவங்க மனசை குளிர செய்தால் அது உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தை வந்து கொடுக்கும்.
அதனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் தானம் செய்யறதுக்கு மறக்காதீங்க. சிம்பிளாக ஏதாவது ஒரு தானம் செய்யுங்க. நிச்சயமாக வந்து முருகனுடைய அருளால் உங்கள் பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும். ஸோ நிறைய பேர் வந்து இது ஒரு சாதாரண நாள் அப்படின்ட்டு நாம் நினைக்கிறோம். ஆனால் எல்லா நாட்களுக்கும் பின்னாடியும் ஒரு சில ரகசியங்களும் ஒரு சில ஆன்மீக பரிகாரங்களும் இருக்குது. அதனால தான் இன்றைய நாளுடைய சிறப்பையும் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து முருகனுடைய அருளை பெறுவதற்கு இந்த பரிகாரம் செய்யணும் அவங்க நினச்சிங்கன்னா, அதாவது அவங்க பரிகாரம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். முருகனுடைய அருளை வந்து இந்த பரிகாரங்கள் செய்து உங்களை போல் அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.